இந்த நிகழ்ச்சியை மிக அக்கறையோடு ஒருங்கிணைத்ததில் ஜின்னாவினுடைய பங்கு முக்கியமானது. கடந்த 10 ஆண்டுகளாக ரமேஷ் பிரேதனை பேணியவர்களில் முக்கியமானவர் ஜின்னா. அவரை அடுத்ததாக பேச அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். ரமேஷ் பிரேதன் என்கின்ற ஒரு அறிவுச்சுடர் இன்று நம்மிடையே இல்லை. இருப்பினும் கடந்த 5 ஆண்டுகளாக அவரை எத்தனை முறை நீங்கள் எல்லாம் சந்தித்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரியாது. நான் குறைந்தபட்சம் ஒரு 100 முறையாவது சந்தித்திருப்பேன். ஒரு குறைந்தபட்சம் இந்த 5 ஆண்டுகளில் ஒரு 100 முறையாவது அவரை சந்தித்திருப்பேன். காரணம், எனக்கு ரமேஷ் பிரேதன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய படைப்பாளி என்பதாகத்தான் எனக்கு அறிமுகம். ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு நாள் விசாகன் என்பவர் எனக்கு ஒரு அழைப்பு விடுத்திருந்தார். இது போன்று ரமேஷ் பிரேதன் என்கின்ற ஒரு படைப்பாளிக்கு ஒரு பேரலைஸ் அட்டாக் ஆயிடுச்சு, அவரை இந்த மருத்துவமனையில் சேர்த்துருக்கோம், நீங்கள் படைப்பு மூலியமாக இந்த கவிஞர்களுக்கெல்லாம் ஏதாவது செய்து கொண்டிருக்கிறீர்களே, அப்படி ஏதாவது இவருக்கு உதவிட முடியுமா என்று கேட்டார். உடனடியாக நாம் இங்கிருந்து ஒரு பெரிய மருத்துவரை அணுகி அவர் ஜிப்மரில் கொண்டு போய் சேர்க்க சொல்லி, அவருக்கு உடனடியாக ஸ்டண்ட்டு வைக்க சொல்லி, அந்த பேரலைஸ் அட்டாக்கோடு சேர்ந்து ஹார்ட் இஷ்யூ, அந்த இதய கோளாறும் வந்துவிட்டது. உடனடியாக ஸ்டண்ட்டு வைத்து அவரை சரி செய்து, அதற்கு பிறகு அவர் ஒரு 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா அன்றைக்கி இரவோடு இரவாக நாங்கள் அனுப்பி அதை சரி செய்து அவரை மீட்டு கொண்டு வந்து அவர் வீட்டில் அமர்த்தினோம். அன்று உடனடியாக நான் நேரடியாக சென்று பார்த்தேன். அப்போது நான் பெங்களூரில் இருந்தேன். இப்போது 3 ஆண்டுகளாகத்தான் சென்னையில் இருக்கிறேன். ஒவ்வொரு முறை பெங்களூரிலிருந்து வரும்பொழுதெல்லாம் நான் திருக்கோயிலூர் திருவண்ணாமலை வழியாக செல்வதற்கு பதிலாக பாண்டிச்சேரி வழியாக வந்துவிட்டு அவரை பார்த்துவிட்டு திரும்ப கடலூர் செல்வேன். ஒவ்வொரு முறையும் கடலூரிலிருந்து திரும்ப பாண்டிச்சேரி வழியாகவே திரும்பி பெங்களூருக்கு செல்வேன். அந்த 2 மணி நேரம் அவரை சந்திக்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளைகளையும் என் மனைவியையும் ஏதோ ஒரு தியேட்டருக்கு அனுப்பி அவர்களை படம் பார்க்க வைத்துவிட்டு அவரை போய் சந்தித்துவிட்டு, உங்களுக்கு என்ன தோழர், என்ன செய்யணும், என்ன உங்களுக்கு வேறு என்ன தேவைப்படும் என்று கேட்டுவிட்டு தான் செல்வேன். இப்படி 5 ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அவர் ஒவ்வொரு முறையும் கஷ்டப்படும் பொழுதெல்லாம் அல்லது ஒவ்வொரு முறையும் கஷ்டப்படும் போதெல்லாம் என்று சொல்லும் தருணம் என்னவென்றால், அவருக்கு பெயின், அந்த வலி ஏற்படும் போதெல்லாம் எனக்கு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பி கொண்டே இருப்பார். ஒரு 1000த்திற்கு மேலாக என்னிடம் அவருடைய வாய்ஸ் நோட் இருக்கிறது.
ஒவ்வொரு முறையும் கேட்பார், இந்த நூலை நான் உனக்காக சமர்ப்பிக்கிறேன், படைப்புக்காக சமர்ப்பிக்கிறேன், என்னை 5 ஆண்டுகளாக தாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், இந்த நூலை நீங்கள் எடுத்துக்கொள்ளீர்கள், உங்களுக்காக நான் சமர்ப்பிக்கிறேன் என்று சொல்வார். நான் ஒவ்வொரு முறையும் அதை வேண்டாம் என்று தவிர்த்து கொண்டே இருப்பேன். காரணம், இன்று ஜீவகரிகாலன் அழுததைப் போல் நான் இன்று அழ வேண்டிய தேவை இருக்காது. காரணம், இந்த நூலுக்காகத்தான், நீங்கள் தர வேண்டிய உங்கள் படைப்புகளுக்காகத்தான் இந்த படைப்பு செய்து என்று நாளை என் சமூகம் என்னை தவறாக பேசிவிடும். உங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் இருந்தோம், அவ்வளவுதான். உங்கள் படைப்புகளை யாரிடம் கொடுக்க தேவையோ அல்லது யாரிடம் கொடுத்து கொண்டிருக்கிறோ அதே பதிப்பகத்துக்கிடமே நீங்கள் கொடுங்கள். எத்தனையோ முறை அரிக்கன்மேடு என்ற நாவலோ, கள்ளுக்கடை பற்றி, இப்போ சொன்ன இந்த போஸ்ட் மாடர்னிசம் பற்றி எத்தனையோ கவிதைகள் எழுதி கொண்டு அவர் லேப்டாப்பிலோ அல்லது ஒரு டேப் மாதிரி ஒரு பெருசாக வச்சுட்ருப்பார் கையில். எப்பயுமே படுத்த படுக்க நடக்க முடியாது. நான் போய் பக்கத்தில் உட்காந்து கேட்டே இருப்பேன். அவர் என்கிட்ட வாசிச்சு வாசிச்சு காட்டிக்கிட்டே இருப்பார். அவர் ஒவ்வொரு முறையும் என்கிட்ட சொல்லுவார், இந்த நூல் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் ஜின்னா, நீங்கள் படைப்பில் கொண்டு வாங்க. வேண்டாம் அண்ணா. இதே போலத்தான் நாங்கள் பிரான்சிஸ் கிருபாவிற்கும் சொன்னோம். பிரான்சிஸ் கிருபா கடைசியில் இறக்கும் தருவாயில் கூட நீங்கள் இந்த நூலை கொண்டு வந்தே தீர வேண்டும் என்றார். நான் முடியவே முடியாது என்று சொல்லிவிட்டேன். அதற்கு பிறகு பிரான்சிஸ் கிருபா அவர்கள் யூமாவாசிகிடம் ஃபோன் செய்து, தயவு செய்து இந்த நூலை எனது இறுதி நூலாக நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், அது இறுதியாக நான் படைப்பிடம் கொடுக்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்னபோது வேறு வழியில்லாமல் அதை பதிப்பிக்க நாங்கள் ஒத்துக்கொண்டோம். அதுவும் யூமாவாசிக அண்ணன் என்னை ரொம்ப வற்புறுத்தினால் மட்டுமே அதை ஏற்றுக்கொண்டோம். கடைசியாக இறுதியாக அவர் எழுதி கொடுத்து அந்த கடவுள் பற்றிய ஒரு கவிதை கூட அதில் வந்திருக்கும். அந்த அந்த நூலை கொண்டு வந்து ப்ரூஃப் காட்டுவதற்காக நான் நாளை சென்னை வருகிறேன் என்று பெங்களூரில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சரியாக அன்று மாலை இறந்து விட்டார் பிரான்சிஸ் கிருபான். முதல் ஃபோன் எனக்கு தான் வருகிறது. அடுத்த ஃப்ளைட்டை பிடிச்சி நேரம் வந்து இறங்கினேன் கோவிலம் பக்கத்துக்கு. அவரை இறுதிச் சடங்கிற்கு அனுப்பும்போது கூட நாங்கள் என்ன சொல்லிக் கொண்டோம் என்றால், அண்ணன் யார்ட்டையாவது ஒரு 5000 2000 கொடுங்க, படைப்போட கவிஞர் காப்பீடு திட்டத்தின் கீழ் உள்ள அந்த அமௌண்ட் வந்த பிறகு நான் தந்துடுறேன்னு சொல்லிட்டு எங்களை நம்பி யார்ட்டையா உங்கள்கிட்ட காசு வாங்கியிருந்தால் தயவு செஞ்சு எங்கள்கிட்ட சொல்லிவிடுங்க, ஏனென்றால் நாங்கள் திருப்பி கொடுத்துட்றோம், ஏனென்றால் ஒரு படைப்பாளி படைப்பாளியாக மட்டுமே செல்ல வேண்டும், கடனாளியாக அல்ல என்று சொல்லிக்கொண்டோம். ஒரு கவிஞனை ஏன் நாம் கை தூக்கி விட வேண்டும் என்றால் அவன் இந்த உலகத்திற்கான ஒரு சமாதான புறா. ஒவ்வொரு எழுத்தாளனையும் நாம் ஏன் தாங்கி பிடிக்க வேண்டும் என்றால் இந்த படைப்புலகத்துக்கு நாம் செய்யும் மிகப்பெரிய கைமாறாக நாங்கள் கருதினோம். ஒவ்வொரு எழுத்தாளனாக முதன் முதலில் நாங்கள் அரவணைத்துக் கொண்டது பிரான்சிஸ் கிருபாவைத்தான். அவர் ஒரே ஒரு முறை ஃபோன் செய்து எனக்கு ரொம்ப பசிக்குது என்று சொன்னபோதுதான் நாம் சுடுசோரில் கை வச்சா கூட முதல் முறையாக நான் சுடுவதை நான் உணர்ந்தேன். ஒரு கவிஞனுக்கு சோறே இல்லை என்று என்றால் நாம் என்ன இங்கே சந்தோஷமாக படம் பார்த்துட்டு இருக்கோம், சிரிச்சுட்டு இருக்கோம், என்னடா அது, முதல் பணத்தை அவருக்கு அமுச்சு விடுங்க. அவர் ஒவ்வொரு முறையும் எங்கே இருக்கிற அது அவர் எங்கே இருப்பார்னே தெரியாது. ஒவ்வொரு மாதமும் திடீரென்று கே கே நகரில் இருப்பார், டிஸ்கவரி பக்கத்தில் நிற்கிறேன்னுவார், அப்படி இல்லைன்னா கோயிலம் பக்கம்னுவார், அரும்பாக்கன்னுவார். பல இடங்களில் தேடி கண்டுபிடிச்சி அந்த மாத தொகையை அவர்கிட்ட ஒப்படைக்கிறதுக்குன்னே ஒரு டீம் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவரிடமும் நாங்கள் கெஞ்சி கேட்டுக்கொண்டோம், இது உங்களுடைய தேவைகளுக்காக, அதாவது உணவுக்காகவும் மற்ற மெடிசன்ஸ் மற்ற பொருளுக்காகவும் பயன்படுத்தி கொள்ளுங்கள் அண்ணா, இது நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது, நீங்கள் தவறான வழியில் பயன்படுத்தி விடாதீர்கள் என்று ரெக்வஸ்ட் வச்சுக்கிட்டே இருப்போம் பிரான்சிஸ் கிருபானாட்ட. அப்போ ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கிட்டே இருப்பார், ஜின்னா உன்னுடைய பணத்தில் நான் ஒருபோதும் குடித்ததில்லை அப்படின்னுவார். இப்படிப்பட்ட கவிஞர்களையும் இப்படிப்பட்ட எழுத்தாளர்களுக்காகவும் தான் 5 ஆண்டுகளுக்கு ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கவிஞர் காப்பீடு திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தை உருவாக்கணும். இந்த திட்டத்தை ஏன் உருவாக்கணும் என்றால் இந்த பிரான்சிஸ் கிருபா தான் அதற்கான முதல் ஒரு சுழியை போட்டார். ஒரு கவிஞன் தன்னால் இயலவில்லை, என்னால் முடியவில்லை, எனக்கு வேறு எந்த சோர்ஸுமே இல்லை என்று நிர்கதியாய் நிற்கும் பொழுது நாங்கள் இருக்கிறோம் என்று கைப்பிடித்து கொண்டோம். இதை தெரிந்து கொண்டுதான் ரமேஷ் பிரேதனுக்கு அடுத்ததாக கேட்டார்கள். நாங்கள் அன்று அவருடைய அந்த ஸ்டண்டெல்லாம் வச்சு தயார் பண்ணி விட்ட பிறகு ஒரு 10க்கு 10 அறையில் அவர் தங்கியிருந்தார். அவர் சொன்னார், இந்த வீட்டுக்கான ஒத்திகைக்கான செலவை திரு ஜெயமோகன் அவர்கள் கொடுத்துட்டாங்க ஜின்னா, எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் மாதம் மாதம் திரும்ப திரும்ப போய் கேட்க முடியாது, எனக்கு என்ன செய்யறது, இவ்வளோ மெடிசன்ஸ் நீங்கள் பார்த்தீங்களா, இவ்வளோ மாத்திரை மருந்துங்கள்லாம் சாப்பிட சொல்லியிருக்காங்க, என்ன செய்யலான்னு கேட்டார். அப்போ சொன்னோம், இன்றிலிருந்து பிரான்சிஸ் கிருபா அண்ணனை போல உங்களுக்கும் மாதம் மாதம் உங்களுக்கான மெடிக்கல் செலவு, எக்ஸ்பென்சஸ், நீங்கள் சாப்பிடுறது எல்லாத்தையும் நாங்களே கொடுத்துக்கிறோம். இதுவரை கொடுத்து கொண்டிருந்தோம். ஒரு நாள் தவறவில்லை, ஒரு மாதம் கூட தவறவில்லை, 5 ஆண்டுகளாக. ஆனால் எப்பொழுது கேட்டாலும் எந்த இன்டர்வியூலும் தயவு செய்து படைப்பு செய்கிறது என்று சொல்லிவிடாதீர்கள். அவர் எங்கேயுமே இதை பற்றி பதிவு செய்ததே கிடையாது. நாங்கள் எங்களுடைய ரெக்வஸ்ட் அதுதான் இருந்துச்சு. ஏனால் நீங்கள் இல்லாத போது இப்போது சொல்லிக் கொள்வதில் நாங்களுக்கு எந்த தவறும் இல்லை. இருக்கும்போது சொன்னால் அது ஒரு புகழ்ச்சிக்காக ஆகிவிடும். அந்த புகழ்ச்சிக்காக நாங்கள் ஒருபோதும் செய்யவில்லை என்ன என்று கேட்டுக்கொண்டோம். ஒரு மனிதன் இந்த 5 ஆண்டுகளை பலமுறை சொல்லியிருக்கிறார். ஒரு இந்த இன்று கேட்டபோது கூட நான் அந்த ஒரு வாய்ஸ் நோட்டை கேட்டு ரொம்ப கண்ணு கலங்கிட்டேன். அவர் என்னுடைய வாழ்க்கையை நீங்கள் 5 ஆண்டை நீட்டித்து வைத்து விட்டீர்கள் ஜின்னான்ட்டார்.
உங்களுடைய இப்படிப்பட்ட சேவை வந்து படைப்பு என்று படைப்பு செய்வதாக மட்டுமே இல்லை, எல்லோரும் எல்லா வகையிலும் செய்து கொண்டே தான் இருக்கிறீர்கள். ஆனால் ஒரு மனிதனுக்கு தான் வாழ்நாளை நீட்டி வைத்த ஒரு பெருமை இன்னொரு படைப்பாளர் வருகிற போது இன்னும் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். அது நமக்கு தார்மீக கடமை அல்லவா? ஸோ அப்படி ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அவரோட நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம். ஏன் அண்ணா நீங்கள் ஒரு ஒரு பின்னவீனத்துவத்தோட ஒரு பிதாமகன் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு தானே பேர்லேயே வச்சுருக்கேன் அப்படின்னுவாரு. எனக்கு புரியல என்னன்னா போஸ்ட் மாடர்னிசம், போஸ்ட் மாடர்ன் எப்போ பண்ணுவாங்க? பிரேதத்தை தான் பண்ணுவாங்க, அதுதான் பிரேதம்னு வச்சிருக்கல அப்படின்னு சொல்லுவார். அவ்வளோ ஒரு ஒரு நான் அதுதான் அறிவுச்சுடர்னு சொன்னேன். அவருடைய இந்த போஸ்ட் மாடர்னிசம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அது எப்படி எழுத்தில் வந்ததை விட அவர்கிட்ட நீங்கள் பேசியிருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவருடைய எழுத்து என்பது அவருடைய உரையாடலில் இருந்த ஒரு துளிதான் என்பேன். காரணம், அவருடைய நூல்கள் ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் வாசிச்சிருக்கேன். ஆனால் அவரிடம் உரையாடும் போது நாம் பெற்றுக்கொள்வதை ஒருபோதும் அவருடைய எழுத்தில் நான் பெற்றதே இல்லை. அவ்வளவு ஒரு அறிவுச்சுடர் அவர். நீங்கள் எதை பேச வேண்டும் என்றாலும் பேசுவார். அவர் தமிழில் எவ்வளவு புலமை இருந்ததோ அவ்வளவு புலமை அவருக்கு பிரெஞ்சு மொழியிலும் இருந்தது. அவ்வளவு புலமை இருந்தது. எல்லாவற்றையும் இதற்கு பிரெஞ்சில் இப்படி சொல்வார்கள் தெரியுமா அப்படி ஒவ்வொரு முறையும் சொல்லும் போதும் அந்த எடுத்துக்காட்டை சொல்லிக்கிட்டே இருப்பார். தன்னுடைய நேர்காணல் வருவதை கூட அவர் என்ன செய்தார் என்றால், நான் ஒரு நேர்காணல் எடுக்கணும்னு நான் சொன்னப்ப நான் ஒரு ஆளை அனுப்புறேன்னு சொன்னான். கனிமொழிஜி தான் எனக்கு வரணும்னாரு. அவரை நேர்காணல் எடுப்பது யார் என்பதை கூட அவர் முடிவு செய்வார். எப்படி ஒரு தகுதியான ஒரு மனிதர் தன்னை நேர்காணல் செய்ய வேண்டும் என்பதை கூட மிக துல்லியமாக சரியாக அளந்து வைக்கும் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர் அவர். இந்த தமிழ் சமூகம் அவரை இழந்துவிட்டது வந்து ஒரு பெரிய இழப்பு தான். அது காலத்தின் அது கொடுமை தான் அது. பட் ஆனால் இந்த நேரத்தில் நான் என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா, ஒவ்வொரு எழுத்தாளனும் ஏதோ ஒரு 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 ஸ்பேஸை கிரியேட் பண்ணுறதில்ல, ஒரு வெற்றிடத்தை கிரியேட் பண்ணுகிறாங்க. ஒரு வெற்றிடத்தை கிரியேட் பண்ணுறாங்க. அதை நிரப்புவதற்கு இன்னொருவன் வந்தே தீர வேண்டும் என்பதாக அவர்கள் நம்புகிறார்கள். அதற்காகத்தான் தன்னுடைய படைப்புகளை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் அந்த மாதிரி பார்க்குறாரு அவர். நான் ஒவ்வொரு முறையும் கேட்பேன், இந்த கவிதையை எழுதிட்டு காட்டுவார், என்னன்னா கிளைமேக்ஸ் எழுதிட்டீங்க, நான் இப்பொழுது இருந்து விட்டாலும் கூட முடிவு தெரிய வேண்டும் அல்லவா என்பார். நான் இந்த தருணத்தில் கூட இருந்து விடலாம், ஆனால் இதற்கான முடிவு தெரிய வேண்டும். ஏனென்றால் அவர் சொல்லும் விஷயம் என்னவென்றால், இந்த முடிவு நீங்கள் எழுதிவிட்டால் தொடக்கம் யார் வேண்டாலும் எழுதலாம் அப்படின்னுவார். நீங்கள் எங்கிருந்து வேணாலும் தொடங்கலாம், ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு இருந்தே தீர வேண்டும் என்பதை சிந்தித்தவர் அவர். அவரிடம் கற்றுக்கொண்டது எவ்வளவு இருக்கிறது, நான் இன்னும் எவ்வளவு பேசலாம். ஆனாலும் சில விஷயங்களை கற்றுக்கொண்டது என்னவென்றால், அது எனக்கு ஒரு இத்தனை படைப்பாளிகளையும் இத்தனை எழுத்தாளர்களையும் என்னை நேருக்கு நேராக சந்திக்க வேண்டிய ஒரு வலிமையை அவரிடம் நான் கற்றுக்கொண்டேன். அவரால் ஒரு இன்ச்சு கூட நகர முடியாது. அந்த ஒரு பெட்டில் நான் பார்த்துருக்கேன், பக்கத்துலேருந்து பார்த்துருக்கேன். அந்த பெட்டில் படுத்து தான் இருப்பார். மேக்ஸ் அதிகபட்சமாக அவர் ஏஞ்சி போய் உட்காரலாம், அவ்வளோதான்.
அவர் மலம் ஜலம் எல்லாம் கழிப்பதும் அதே இடத்தில்தான். அவர் ஒவ்வொரு முறையும் கேட்பார், என்னுடைய அக்கா வந்தாங்க போயிட்டாங்க ஜின்னா, இன்னைக்கு ஒரு நாள் இரவு உங்கள் படைப்பாளிங்க பாண்டிச்சேரியில் உள்ளவங்க படைப்பில் உள்ளவங்க யாராவது ஒரு நாள் நைட்டு வந்து என் கூட தங்க முடியுமான்வார். ஒவ்வொரு முறையும் யாராவது ஒரு நண்பரை நான் அனுப்பி வைத்துக் கொண்டே இருப்பேன். எவ்வளோ விஷயங்கள் செய்தோம். ஒரு படைப்பாளனை காக்க வேண்டியது வந்து நம்ம நினச்சிட்டு இருக்கோம், ஒரு ஃபோன் பண்ணால் ஆறுதலாக இருப்பாங்களா, அல்லது ஏதாவது காசு அனுப்பிட்டா ஆறுதலாக இருப்பாங்களா? இல்லை, நீங்கள் அவர்களோடு இருப்பது தான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஆறுதல். நாங்கள் அவர்களோடு பரிபூரணமாக இருந்தோம். அக்டோபர் பிறந்து செப்டம்பர் இறந்திருக்கிறார். அக்டோபர் 27 பிறந்திருக்கிறார், செப்டம்பர் 27 இறந்திருக்கிறார். அந்த 27ஆம் தேதி என்றுமே மாறவில்லை. எங்கே தொடங்கினோமோ அங்கேதான் முடியும் என்பது காலத்தின் விதின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்படியே அவர் இருந்திருக்கிறார், அப்படி இறந்தும் இருக்கிறார். ஒரு மாபெரும் எழுத்தாளனை இத்தனை ஆண்டுகளாக நாங்கள் அரவணைத்து கொண்டிருந்தோம் என்பதே எங்கள் படைப்புக்கு மிகப்பெரிய பெருமை. அவர் ஒரு பெரிய எழுத்தாளர் என்பதை விட ஒரு சிறந்த ஒரு அறிவு ஞானி என்று சொல்லிக் கொள்வதில் மிக பெருமை எங்களுக்கு. ஏனென்றால் கடந்த 5 ஆண்டுகளாக அவரிடம் நெருங்கி பழகும் ஒரு வாய்ப்பு ஏற்பட்டதால் சொல்லுகிறேன். காலத்தின் கொடுமை என்னவென்றால் அவருடைய இறப்புக்கு எங்களால் செல்ல முடியவில்லை என்பதும் எதுவும் எங்களால் செய்ய முடியவில்லை என்பதுதான் எங்களுக்கான மிகப்பெரிய இழப்பு. காரணம், ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டே இருப்பார், நீங்கள் சந்தோஷமாக இருக்கும் ஒரு தருணத்தில் நான் இறந்து விடுவேன் ஜின்னா அப்படின்றவார். நீங்கள் எனக்காக நீங்கள் துக்கப்படக்கூடாது, எனக்காக எவ்வளவோ செய்து விட்டீர்கள், ஆனால் நீங்கள் மிக சந்தோஷமாக இருக்கும் ஒரு தருணத்தில் இந்த உலகத்தை விட்டு நான் பிரிந்திருப்பேன் என்று சொல்வார். மிகச்சரியாக படைப்பின் 10ஆம் ஆண்டு விழா கொண்டாட்டத்தின் போது அவர் இறந்திருக்கிறார். அதற்காகத்தான் விசாகன் அன்று மாலை கூட அண்ணனுக்கு அந்த செய்தி தெரிந்திருக்கிறது, எங்களுக்கு தெரியவே தெரியவில்லை. நான் மேடையில் அங்கே இங்கும் ஓடிக்கொண்டே இருந்தேன். கடைசியாக அன்று இரவு 12 மணிக்கு தான் எனக்கு செய்தி தெரிந்தது, அவர் இறந்து விட்டார் என்று. ஐயோ அப்படின்னு அந்த விசாகன்ட்ட கதறி அழுது கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் 5 நாளாக தூக்கமே இல்லை எங்களுக்கு யாருக்குமே. அந்த படைப்பு விழா எப்படியாவது நடத்திடணும், 10ஆம் ஆண்டு விழா கொண்டாட்டத்துக்காக அங்கங்கே ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த தூக்கத்தில் எனக்கு ஒன்று கண்ணு முன்னு தெரியல, இது எப்படி போவேன் அப்படின்றது. சரி காலையில் முதல் வேலையாக நம்ம போயிடணும்னு சொல்லிட்டு ஒரு 2 மணி நேரம் தூங்கிக்கிறேன், எனக்கு 4 நாள் தூங்கலாம்னு சொல்லிட்டு படுத்தேன். காலையில் 10 மணிக்கு எழுந்தப்ப பயங்கரமாக ஜுரம் வந்துருச்சு, ஒரே வாமிட்டாக இருக்குது, எதை சாப்பிட்டாலும் முடியல, ஏஞ்சி நடக்க முடியல, நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போயாச்சு. கடைசியாக அவர் இறுதி சடங்கை கூட எங்களால் செல்ல முடியவில்லை என்பதுதான் மிகப்பெரிய வருத்தம். ஆனாலும் ஒரு பெரிய சந்தோஷம் என்னவென்றால், இந்த மாபெரும் கலைஞனை, மாபெரும் படைப்பாளியை இத்தனை ஆண்டுகளாக நாங்கள் பொத்தி பாதுகாத்து வைத்துக் கொண்டிருந்தோம் என்பதே எங்களுக்கான மிகப்பெரிய சந்தோஷம். இதற்காக உறுதுணையாக இருந்த படைப்பாளிகள் அனைவருக்கும் அவருடைய ஆன்மா சாந்தியடைய இந்நாளில் வேண்டிக் கொள்வோம். எல்லோருக்கும் நன்றி.
நன்றி ஜின்னா. உடல்நிலை சரியில்லாத போது கூட அமிர்தம் சூர்யா வந்திருக்கின்றார். அவரை நம்ம அழைத்த போது உடம்பு காய்ச்சல்னா சரியாயிட்டால் வந்துடுறேன்னாரு. ஆனாலும் அவருக்கு இன்னும் முழுமையாக சரியாக இருக்க மாட்டார். ரமேஷ் பிரேதன் மீது உள்ள அக்கறையில் அவர் இங்கே வந்திருக்கிறார். அவரை அன்போடு பேச அழைக்கிறோம்.